ஓய் விக்கி, அந்த கண்ணுக்குட்டி பார், பால் குடிக்குது. சுகத்ரி வாங்க. என்னடா அப்படி பார்க்குற? நீ என்ன அப்படி பார்க்குற? ஆ, என்ன இப்போவே உனக்கு முட்டுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களா உங்கள் அம்மா? ஆ, இப்படி தலை திருப்புறீங்க? ஆய், அப்புறம் அடி வேணுமா உனக்கு? ஏதோ குட்டி கண்ணு குட்டி அப்படின்னு சொன்னால் நீ என்ன முட்டை வரீங்க இப்போவே?
அம்மா,
என்னம்மா?
அது
ம்
அது நீ வந்து திட்ட மாதிரி பேசிட்டானே, அதுக்காக தான் அது பண்ணுது.
ம் ம். ஓ, நான் திட்டுறேன், அதனால் அதை என்னை முட்டை வருதா?
ஆ, நான் அந்த ரெண்டு கண்ணுக்குட்டி கொஞ்சிறேன்.
அப்படியா?
ம்.
நான் சும்மா வீடியோ எடுக்க தாண்டா போனேம்மா, அதுதாம்மா தலையாட்டுச்சு. என்னடா குட்டி, அம்மா தானே, அம்மா தானே?
இல்லை, நான் போயிட்டு வந்து பார்க்குறேன் எப்படி பண்ணலான்னு.
வேணாம் சாமி, கிட்டக்க போக வேண்டாம்.
அவங்க அம்மா அங்கே அவங்க அம்மா இருக்காங்க.
அதுவும் அவங்க அம்மா இங்கேயே இருக்காங்க. அந்த குட்டி, ஆ வரேன் ஆண்டி. இந்த குட்டியையும் தனியாக கட்டி போட்டாங்க அங்கிள்.
அம்மா,
என்ன சாமி?
குட்டி பிஸ்கெட் வேணும் கேட்குறான். இல்லை, முறுக்கு வேணும் கேட்குறான்.
குட்டி முறுக்கு வேணும்னு கேட்குறானா? ஏய், உனக்கு அடி இல்லைடா, கேட்க மாட்டான், நீ சாப்பிடு.